அண்மையில நான் ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருந்தேன். அந்த திருமண நிகழ்வுல வரவேற்பு அழைப்பாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயும் அந்த மண்டபத்தோட லொக்கேஷன், கூகுள் மேப்ஸோடைய லொக்கேஷன் போட்டு அந்த QR கோடுமே அங்கே போட்டு, எங்கள் சேவை நல்லா இருந்துச்சுன்னா, எங்களுடைய மண்டபம் பார்க்க நல்லா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து இங்கே ஷேர் பண்ணுங்க, இது எங்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பேனர் ஒன்று ரெடி பண்ணி அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. 2-3 பேர் கூட அதை QR கோடில் ஸ்கேன் பண்ணிட்டு இருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Google my business ratings increase பண்ணுறதுக்காக அவங்க அந்த ரிசப்ஷன் பக்கத்தில் அந்த பேனர் வந்து வச்சிருக்காங்க. இது நிறைய பிஸ்னஸ்க்கு நாங்கள் வந்து அறிவுரை செய்வோம். இது வந்து சிறப்பான ஒரு ஐடியாவும் கூட. நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து நல்ல சர்வீஸ் கொடுக்குறீங்க, சூப்பராக கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஆல்வேஸ் ஹாப்பின்னு நினைச்சீங்கன்னா தைரியமாக இந்த மாதிரி QR கோடெல்லாம் பப்ளிக்ல சொல்லி எங்களுக்கு நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க கேட்கல ஒரு அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டு, கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி இடங்களை கூட்டம் போடக்கூடிய இடங்கள்ல உங்க ரெஸ்டாரண்ட் இருக்குங்கிற விஷயத்தை வெளியே தெரியப்படுத்துறதுக்கான ஒரு சில நடவடிக்கைகள் வரும்போது இது ஒரு சிறந்த ஒரு யுக்தி. இந்த மாதிரி உங்களுடைய QR கோடு அங்கே பெருசாக வச்சு அவங்ககிட்ட வந்து ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது. இன்னொன்று, உங்களுடைய சோசியல் ரீச் நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதே மண்டபத்தில் ஒரு இடத்துல அந்த ஊரை பற்றியோ அந்த இடத்த பற்றியோ இல்லை பொண்ணு மாப்பிள்ளை பற்றியோ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றியோ அங்கே எழுதி சோசியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த சோசியல் பாயிண்ட்ங்கிற ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ், ஏதாச்சும் பேர், லோகோ இதெல்லாம் இருக்கிறதோட சேர்த்து அந்த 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 சோசியல் பாயிண்ட் எப்படி இருக்கணும்னா, மக்கள் வந்து அந்த இடத்துல நின்று ஒரு செல்ஃபியோ போட்டோவோ எடுத்து சோசியல் மீடியால போடுறதுக்கு அவங்க பெருமைப்படணும். வாவ், நான் இந்த இடத்துல நின்று இந்த போட்டோ எடுத்திருக்கேன், எப்படி தாஜ்மஹால் முன்னால் நின்று போட்டோ எடுத்து போடுறாங்க, புர்ஜ் கலிஃபா முன்னால் நின்று போட்டோ எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி தன்னை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி உங்களுடைய லொகேஷன்ல நீங்க வைக்கிற மூலியமா காஃபி குடிக்க வரவங்க, டீ குடிக்க வரவங்க குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சோசியல் பாயிண்ட்ல நின்று அவங்க ஒரு ஸ்னாப் எடுத்து சோசியல் மீடியால பப்ளிஷ் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய வந்து இன்னொரு ஒரு idea. So Google my business listing அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லோக்கல்ல உங்க பிசினஸ் நிறைய ப்ரொமோட் பண்ணலாம். இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, எப்படி படிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய WhatsApp நம்பர் ஸ்கிரீன் இருக்கு, அதுக்கு நீங்க தொடர்பு கொண்டு எங்கிட்ட பேசலாம். நான் உங்களுக்கான ஆதரவு தெரிவிப்பேன். நன்றி. அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.